அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வல்லவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உயிரின் வழி என்ன? அன்பின் வழியது உயிர்நிலை, அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதிலார்க்கு என்பதோள் போர்த்திய உடம்பு. ஒரு உயிர் பயணிக்க வேண்டிய இடம் அன்பு. அன்பு என்ற பண்போடு தான் எந்த ஒரு உயிரும் பயணிக்க வேண்டும். அப்படி இல்லாத உயிர் எலும்பு தோல் இல்லாத புழுவை போன்றது அப்படின்னு சொல்கிறார். அது வெற்றுடம்பு என்று சொல்கிறார். அன்பு உடைய உடம்பே தான் உயிரோட்டமானது, மீதி எல்லாம் வெற்றுடம்பு என்று சொல்கிறார். செத்ததற்கு சமம், இறந்ததற்கு சமம் என்று சொல்கிறார். அன்போட்டமாக இருப்பதுதான் நல்ல உடம்பு என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.